Good morning. மேதகு தேசிய தலைவருக்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த போராளிகளுக்கும் இதுவரையாலும் எங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றின எங்களுடைய மாவீர தெய்வங்களுக்கும் நன்றி. நாங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்குது பாதி எம்பி, ஹாஃப் எம்பி இங்கே இருக்கிறா. ஹாஃப் எம்பி என்னுடையது. இதுதான் பாராளுமன்றம். அன்றைக்கு வந்தபடி எனக்கு தெரியும் இதுக்கு இதால தான் போகிறோன்னு. இதை எப்படி போட. நன்றி. ஒரு பார்லிமெண்ட் எம்பியா தமிழில் எம்பியா போறதுல அவ்வளவு சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷம் உங்களுக்கு காணும். நான் தான் டிரைவ் பண்ணி போறேன். <laughs> நோ டிரைவர்ஸ், நான் தான் டிரைவ் பண்ணி போறேன். இது இப்படித்தான் பார்லிமெண்ட் இருக்கும். இதுவரையாலும் ஒரு எம்பியும் வந்து நீங்க ஓட் போட்டா அப்புறம் உங்களுக்கு இது செய்யல. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு 27,000 ஓட் வந்தன்றது 27,000 பிச்சை, 27,000 பேர் எனக்கு பிச்சை போட்டுருக்கணும். ஆனா அந்த பிச்சைக்காக நான் 6 லட்சம் பேருக்கு நான் வேலை செய்ய போறேன். வடக்கு மட்டும் இல்லை, கிழக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டுல இருக்கிற 12 லட்சம் செத்த அண்ணா அக்கா தங்கச்சி மேல அவங்க செத்துட்டாங்கன்னு நினைக்கிற கவலையா இருக்கு. பாடல் போக குரல் தலைவர்களுக்கு அவங்களுக்கும் அவங்க மேதாவி தலைவருக்கும் ஒரு காலத்துல தங்களுக்கு யாராவது ஒருத்தன் விடிவை கொண்டு வருவான்ற ஒரு நம்பிக்கையில தான் செய்து கொண்டு வந்திருப்பினோம். இதுதான் பார்லிமெண்ட். நீங்க பார்க்கலாம். கண்ணுல கண்ணீர் வருது. கண்ணீரோட தான் போய் கொண்டிருக்கேன். இடது பக்கம் போறது வந்து பார்லிமெண்ட் எம்பி மேர், வலது பக்கம் போறது வந்து பார்லிமெண்ட்டுக்கு மற்றாக்கள். சரியான சந்தோஷமா இருக்கு. தங்கச்சி கௌஷ தங்கம் பக்கத்துல இருக்கு. நீங்க என்னதான் ட்ரோல் அடிச்சாலும் நாங்கள் நின்று பிடிப்போம். நன்றி. சரியான சந்தோஷமா இருக்கு. இதால போறது இது வந்து special entrance, special way for எங்களோட பார்லிமெண்ட் எம்பி மேருக்கு மட்டும். அது உங்களுக்கு முதலே காட்டினேன் நான். அதுல எங்களுக்கு ஸ்பெஷல் கார் பார்க்கிங் இருக்குது. அந்த கார் பார்க்கிங்ல கொண்டு பார்க் பண்ணலாம். அங்கதான் போறேன். ஸோ நாங்க தான் ட்ரைவ் பண்ணி வரோம், நாங்க தான் போறோம். பார்க்கிங் කොතනද තියෙන්නේ? Good morning. මම මන්දර කියන්නේ.
සර් විතරයි ඩ්‍රයිව් කරන් ආවේ.
ඔව්.
එහෙම වුණේ සර් නඩුවම මේකේ තියලා යන්න බෑ මෙතන.
නෑ මේ මම එක්කෙනෙක් එක්කන් යන්න පුළුවන් නෑ ඇතුලේ.
මෙතනින් එක්කන් යන්න බෑ සර්. එහා පැත්තෙන් තමයි එක්කන් යන්න.
එන එතන ආ එයාව දාලා මං එන්නද?
මෙතන යන්න පුළුවන්. අන්න හරි සර්. එහෙම සර් පබ්ලික් එන්ට්‍රන්ස් එක එහා පැත්තේ.
ආ රයිට් රයිට් රයිට්. එන හරවලා. ආ පබ්ලික් එන්ට්‍රන්ස් එක දාලාම එහාට එන්න ඕනේ. හරි. හොඳයි මල්ලි. Thank you ආ. பிடிச்சுன்னா நிற்கிறீங்க லைஃப் தானே? ரைட். அது வந்து பர்சனல் செக்ரட்டரி கௌசல்யா. இதுல வந்து எம்பிஸ் மேர் மட்டும்தான் அதுக்குள்ள கார் பார்க் பண்ணிட்டு போகலாமா. ஸோ அதால நான் கௌசல்யா கொண்டே பப்ளிக் என்ட்ரன்ஸ்ல விட்டுட்டு தங்கத்தை கொண்டே அங்க இறக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வருவோம். ஓகே, திருப்பி போறோம். சந்தோஷமா இருக்கு. டேஷ்போர்ட் தான் தெரியும். திருப்பி நார்மல் என்ட்ரன்ஸ் ஆகி போறோம். இதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். ஏனென்றால் எனக்கு ஓட் போட்ட எல்லாருமே லைவ்ல பார்க்கணும். முக்கியமாக கௌசல்யாவுக்கு வந்திருக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வந்திருக்கு? 15,000 ஓட். அது உங்களோட பெரிய பெரிய உங்களோட பெரிய பாராளுமன்ற இவர்களை விட கூடின ஓட். நார்மல் எங்களோட பப்ளிக் என்ட்ரன்ஸில் கொண்டு தங்கத்தை விட்டுட்டு நாங்கள் திருப்பிட்டு வருவோம். நாங்கள் தான் கார் ஓடி போகிறோம். எங்களுக்கு டிரைவர்ஸும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, அது தேவையும் இல்லை. இதில் வந்து நேராக அவரத்துக்கு வாங்குவோம், நாங்கள் வரோம். சரியா? Right, okay, bye. Mobile. Good morning, நான் டாக்டர் அர்ச்சுனா. பார்லிமெண்ட்டில் இருக்கிறோம், பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறோம். இந்த தங்கத்தை கொண்டு வந்து விட்டு நான்டா எங்கேயோ கேலரியில் அதை தேடி பார்க்குறேன். பின்ன கேலரியில் ஒன்றை காணையில் எங்கேயோ தெரியுதான்னு பாருங்கடா. அது ஒரு இடமே காணையில் விளங்க போய். பர்சனல் செக்ரட்டரியை வந்து இன்றைக்கு கேலரியில் தான் இருக்க விடலாம்னு கேலரியில் கொண்டே இருக்க விட்டது. ஆனால் காணையில் ஃபோன் நம்பர் என்னட்டு. Thank.